தெற்கு பார்த்த வீடோ மேற்கு பார்த்த வீடோ நீங்கள் கட்டும்போது ஒரு பிழையாக தென்மேற்கு சார்ந்து, மேற்க பார்த்த வீட்டிற்கு தென்மேற்குல, தெற்க பார்த்த வீட்டிற்கு தென்மேற்குல நீங்கள் வந்து போர்வெல் அமைச்சிட்டீங்க. இதுக்கு முழு சொல்யூஷன் என்னன்னாக்கா இந்த போரை மூடிட்டு நீங்கள் ஈசானத்தில் போடணும். தயவு செய்து இப்போதைக்கு எங்ககிட்ட பணம் வருவாய் இல்லை சார், அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ரெமடி இருக்கா சார்? இந்த போரில் இருக்கிற water, இந்த water ஜல மூளைக்கு ஒரு பைப்பை போட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு போய் ஈசானத்தில் ஒரு தொட்டி அமைங்க, sump அமைங்க, அதில் தண்ணி விழுகிற மாதிரி பண்ணுங்க. அந்த தண்ணியை முன்னையும் கன்னி மூலையில் water டேங்க் வைங்க, அதில் விழுக வச்சாக்கா முழு ரெமடி. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஈசானத்தில் போர் போடுவதற்கு உண்டான அமைப்பு ஈசன் எம்பெருமான் சிவபெருமான் வடகிழக்கு மூலைக்கு உண்டானவர் கண்டிப்பாக கொடுப்பார். யாரெல்லாம் இந்த மூலையில் இல்லை எந்த மூலையில் போட்டிருந்தாலும் ஈசானத்தில் நீங்கள் தொட்டி போட்டு அதில் ஏற்றுங்க. வணக்கம்.